ஹலோ மக்களே, நம்ம என்றும் இளமையோடு வாழ திருமூலர் சொன்ன ஒரு ரகசிய பொருள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்க வரவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம உடம்புல நோய் ஏற்பட காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உஷ்ணம், காற்று, நீர். இந்த மூன்றும் நம்ம உடம்புல அதிகமாக இருந்தாலும் அல்லது கம்மியாக இருந்தாலும் நமக்கு நோய் ஏற்பட காரணமாக இருக்குது. முதல்ல உஷ்ணத்தால் நம்ம உடம்புல என்ன பாதிப்பு ஆகும்னு பார்த்தீங்கன்னா பித்த நோய். அதே போல் இரண்டாவதாக காற்றுனால வாத நோய்களும், மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா நீரால் கப நோய்களும் ஏற்படுது. நம்ம தேகத்தை நீடித்து ஆயுளை விருத்தி செய்ய திருமூலர் சொன்ன ஒரு எளிய முறையை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஒருவருடைய உடல், மனம், ஆன்மா ஆகிய மூன்றையும் தூய்மை செய்யும் வல்லமை கடுக்காய்க்கு இருக்குன்னு திருமூலர் சொல்லியிருக்காரு. கடுக்காய்க்கு அமுதம்னு இன்னொரு பெயரும் இருக்குது. தேவர்கள் பாற்கடலை கடையும் பொழுது தோன்றிய அமிர்தத்திற்கு ஒப்பானது இந்த கடுக்காய். பெற்ற தாயை விட கடுக்காயை ஒரு படி மேலானதுன்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. கடுக்காயின் சுவை வந்து துவர்ப்பாக இருக்கும். நம்ம உடம்புக்கு அறுசுவைகளும் சரிவர நம்ம சேர்த்துக்கணும். அதில் எந்த ஒரு சுவை குறைஞ்சாலும் நமக்கு நோய் ஏற்படும்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம தினமும் சாப்பிட்ற உணவில் துவர்ப்பு தன்மை ரொம்ப கம்மியாக பயன்படுத்துகிறோம். இந்த துவர்ப்பு சுவை நம்ம ரத்தத்தை வந்து விருத்திப்படுத்தும். ஆனால் நம்ம உணவில் வாழைப்பூவை தவிர்த்து பிற உணவுப் பொருட்கள் துவர்ப்பு சுவையற்றது. பின்ன எப்படி நம்ம உடம்புல ரத்த விருத்தியை பெறுவது? அன்றாட நமது உணவில் கடுக்காயை சேர்த்தா நம்ம உடம்புக்கு தேவையான துவர்ப்பை தேவையான அளவில் பெறலாம். கடுக்காய் அனைத்து நாட்டு மருந்து கடைகளும் கிடைக்கும். காயை வாங்கி அதில் இருக்க விதையை எடுத்துட்டு காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கலாம். இல்லை டைம் கிடைக்கலன்னு இருக்கவங்க பொடி நாட்டு மருந்து கடையிலேயே விற்கும், அதை வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை எப்படி பயன்படுத்துகிறோன்னு பார்த்தீங்கன்னா தினமும் ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து இரவு உணவு சாப்பிட்ட பிறகு வெது வெதுப்பான நீரில் கலந்து குடிக்கணும். இந்த கடுக்காய் பொடியை நீங்கள் தினமும் சாப்பிட்றதுனால என்னென்ன நோய்கள் வந்து குணப்படுத்தும்னு பார்த்தீங்கன்னா கண் பார்வை, காது கேளாமை, சுவையின்மை, பித்த நோய், வாய்ப்புண், நாக்குப்புண், மூக்குப்புண், தொண்டை புண், இரைப்பை புண், குடற்புண், ஆசனவாய்ப்புண், அக்கி, தேமல், படை, தோல் நோய்கள், உடல் உஷ்ணம், வெள்ளைப்படுதல், சதையடிப்பு, மூளை எரிச்சல், உள்மூலம், இரத்த பேதி, சர்க்கரை நோய், இதய நோய், மூட்டு வலி, உடல் பலவீனம், உடல் பருமன், இரத்த கோளாறு, ஆண்கள் உயிரணுக்கள் குறைபாடு, இது போன்ற அனைத்து பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய இறைவன் அருளால் இந்த அருமருந்தே கடுக்காய் பொடின்னு திருமூலர் சித்தர் சொல்லியிருக்காரு. பற்றி சித்தர் கூறும் ஒரு பாடல். காலை இஞ்சி கடும்பகல் சுக்கு மாலை கடுக்காய் மண்டலம் உண்டால் விருத்தனும் பாலனாமே. அதாவது வெறும் வயிற்றில், அது காலையில் வெறும் வயிற்றில் இஞ்சி, நண்பகல் சுக்கு, மாலை அதாவது இரவு கடுக்காய்ன்னு தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் சாப்பிட்டால் கிழவனும் குமரனாவான்ட்டு இந்த பாடலை சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. எனவே தொடர்ந்து கடுக்காயை இரவில் சாப்பிட்டு வர நோய்கள் நீங்கி இளமையோடு வாழ கடுக்காய் எல்லார் வீடுகளிலும் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொக்கிஷம். ஆரோக்கியமான வாழ்வுக்கு நாட்டு வைத்தியம் அவசியம். இதை அனைவருக்கும் பகிர்வோம். ஆரோக்கியமான பாரதத்தை உருவாக்குவோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணவும், உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.